யாழ்ப்பாணத்தை ஸ்மார்ட் நகரமாக்குவது தொடர்பில் கௌரவ ஆளுநருடன் உலக சுகாதார ஸ்தாபன அதிகாரிகள் கலந்துரையாடல். யாழ்ப்பாணத்தை ஸ்மார்ட் நகரமாக்குவது தொடர்பில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் சார்ள்ஸ் அவர்களுடன் உலக சுகாதார ஸ்தாபன அதிகாரிகள் 14/6/2004 கலந்துரையாடல் ஒன்றினை நடத்தியுள்ளார்கள். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. ஆசியாவில் ஸ்மார்ட் நகரங்களை உருவாக்கும் உலகின் சுகாதார ஸ்தாபனத்தால் இலங்கையில் இதுவரையில் 17 ஸ்மார்ட் நகரங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. இந்த வகையில் யாழ்ப்பாண நகரையும் ஸ்மார்ட் நகரமாக்கும் திட்ட யோசனையை கடந்த 2019ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்டுள்ளது. எனினும் கோவிட் தொற்று பெருந்தொற்று காரணமாக இத்திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் ஒருங்கிணைப்புடன் இந்த திட்டத்தை செயற்படுத்த உலக சுகாதார ஸ்தாபனம் தற்போது முன்வந்துள்ளதுடன் முன்கள ஆய்வுகளையும் நடத்தியுள்ளது. அதற்கமைய கழிவு முகாமைத்துவம், சுத்தமான குடிநீர், தூய்மையான ஆரோக்கிய உணவு, ஆரோக்கியமான வாழ்க்கையை கட்டியெழுப்பக்கூடிய சூழல் கட்டமைப்பு அடங்கலாக ஒன்பது பிரிவுகளின் கீழ் ஸ்மார்ட் நகரத்தை திட்டத்தை நடைமுறைப்படுத்த உலக சுகாதார ஸ்தாபனம் தீர்மானித்துள்ளது. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான கௌரவ ஆளுநர் அவர்களின் அனுமதியை பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் இன்றைய தினம் கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த செயற்பாட்டினை முன்மொழியான திட்டத்தை முன்மொழிய சமர்ப்பிக்குமாறு இதன்போது கௌரவ ஆளுநர் சுகாதார ஸ்தாபன அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த தேவையான உதவிகளை பெற்றுக் கொடுக்குமாறு வடக்கு மாகாண சுகாதார மற்றும் உள்ளூராட்சி திணைக்களங்களின் அதிகாரிகளுக்கு கௌரவ ஆளுநர் பணிப்புரை விடுத்திருக்கின்றார். மேலதிக மற்றும் விரிவான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள்.